வணக்க மக்களே, சற்று முன் செய்தி ஒன்று விளையாடலாம். திமுகவா அதிமுகவா? ஓபிஎஸ்ஏ ஓடினாலும் இந்த ஒரத்த நாட்டான் ஓட மாட்டானா அடித்து சொன்ன வைத்தியலிங்கம். வாங்க வீடியோ முடிவாக்கின்றார். அதாவது வைத்தியலிங்கம் எந்த கட்சிக்கு செல்ல மாட்டார், அவர் கண்டிப்பாக கொள்கை பிடிப்பானவர், அருகில் இருக்கும் எங்களுக்கு தெரியும், தொண்ணூத்தொன்று சதவீதம் இதில் வாய்ப்பு இல்லை என்றும் வதந்தியெல்லாம் நம்புகிறார்களாம். அதாவது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் தமிழகத்தில் கண்டிப்பாக நான்கு முனை போட்டி உருவாகும் என்று கணிக்கப்படுகிறதாம். திமுகவின் கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் மற்றும் தவெக என்று நான்கு கட்சிகள் தேர்தல் பணிகளெல்லாம் தீவிரப்படுத்தி இருக்கிறார்களாம். அதாவது இன்னொரு புறம் பாஜக கூட்டிலிருந்து வெளிவந்துள்ள ஓபிஎஸ் மற்றும் அமமுகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது குறித்து எதிர்பார்ப்புகளெல்லாம் அதிகரித்துள்ளதா. அதிமுகவின் ஒருங்கிணைப்பு சாத்தியம் என்பதாகவே குறைவாக இருப்பதால் பார்க்கப்படுகிறது. அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளர்களின் முக்கியமானவர் இருந்தவர்தான் இந்த மனோஜ் பாண்டியன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் தன்னை திமுகவில் ஐக்கியமாக்கி இருக்கிறார். இதனால் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை திமுக கண்டிப்பாக கூடுதல் வலிமை பெற்றுள்ளதாம். இந்த நிலைமை திமுகவின் அடுத்த இலக்கு ஓபிஎஸ் அணியில் இருக்கும் வைத்தியலிங்கம் தான் என்று கூறப்படுகிறதா. அதாவது ஓபிஎஸ் அணியில் இருப்பவர்களை எடப்பாடி பழனிசாமி ஏற்க தயாராக இல்லை என்று கூறப்பட்டு வருகிறதா. இதற்கு சாதகமாகத்தான் பயன்படுத்தும் திமுக கண்டிப்பாக தன் பக்கம் இருக்காக அதற்கான அமைச்சர்களும் அன்பில் மகேஷ் கூட நேரடியாகவே வைத்தியலிங்கத்தை பேசியதாக சொல்லப்படுகிறதா. இந்த சூழலில்தான் அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என கோரி வந்த செங்கோட்டையனும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில்தான் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் ஓபிஎஸ்ஸின் அடுத்த நிலை இருந்த வைத்தியலிங்கம் கூட என்ன செய்ய போகிறார் என்பதுதான் பலரது எதிர்பார்ப்பாக இருந்து வந்ததா. அவர் திமுகவில் இணையப் போவதாகவும் அதிமுகவில் இணைப்போவதாகவும் கூறப்பட்டு வந்தன. ஆனால் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தபோது வைத்தியலிங்கமும் திமுகவில் இணையப்போவதாக கேள்வி எழுப்பப்பட்டதா. அதற்கு பதிலளித்த ஓபிஎஸ், வைத்தியலிங்கனின் கொள்கை தன் நிலையை கண்டிப்பாக உயர்த்தி கொண்டிருப்பவர், சட்ட போராட்டத்திற்கு ஈடுபட்டிருக்கும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அவர் அவர் எந்த காலத்திலும் எந்த இயக்கத்திற்கு போக மாட்டார் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது இந்நிலையில்தான் அவர் கண்டிப்பாக அதிமுகவில் இணைந்திருப்பவர், அவருக்கு கண்டிப்பாக துணை பொதுச்செயலாளர் பதவியும் வழங்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு முன் வந்துள்ளதாக கூறப்படுகிறதா. இதனை தான் அடியோடு மறுத்துள்ள வைத்தியலிங்கம் அதற்கான விளக்கத்தை எல்லாம் அளித்துள்ளார். நான் மீண்டும் அதிமுகவில் சேருவதென்பதில் உண்மையில்லை, நாளிதழ் வெளியான உண்மைக்கு புறம்பாக அடிப்படையற்ற ஆதரவற்ற வசத்தன்மான செய்தி என அவர் உறுதியாக கூறியிருந்தார். இந்த வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். அதாவது ஜெயலலிதா அமைச்சரவையில் நால்வர் அணியில் ஒருவராக அதிகாரமிக்க நபர்களாக வலம் வந்தவர்தான் இந்த வைத்தியலிங்கம். திருச்சி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களை தான் கட்டுக்குள் வைத்திருக்கும் சோழ மண்டலத்தின் தளபதியாக பவர்ஃபுல் மேனாக இருந்து வந்தவர்தான் இந்த வைத்தியலிங்கமா.
இந்நிலையில்தான் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் தோல்வியை எதிர்கொண்டார். அதன் பிறகு அவரிடம் ஏகப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டதாம். இதனடுத்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கூட வெற்றி பெற்று மட்டுமே தனக்கு ஒரு இனி கண்டிப்பாக தனி எதிர்கால அரசியல் கண்டிப்பாக உணர்ந்தவர் கடுமையாக செலவு செய்து மீண்டும் ஒரத்தநாடு தொகுதியை தனக்கெனவே தனக்காக்கி கொண்டார். இந்த சூழலில்தான் அதிமுகவில் ஏற்பட்ட ஒற்றை தலைமை விவகாரத்தில்தான் ஓபிஎஸ் அணி தனியாக பிரிந்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவை உருவாக்கினார். இதற்கு காரணமாகத்தான் வைத்தியலிங்கம் என அப்போதே பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வைத்தியலிங்கம் அவர்கள் திமுகவிடம் கண்டிப்பாக அவர் கூட்டணி வைப்பாரா என்ற நிலைப்பாட்டில்தான்.